வணக்கம். ஒரு விஷயத்தை நீங்க கவனிச்சிருக்கீங்களா? நாம எந்த வேலையும் செய்யாம சும்மா அமைதியா உட்காரலான்னு முயற்சி பண்ணும்போது மனசுக்குள்ள ஒரு மாதிரி பதட்டமா, ஒரு சங்கடமா இருக்கும். உடனே எழுந்து எதையாவது செய்யணும், போனை பார்க்கணும், இல்ல அடுத்த வேலைய பிளான் பண்ணணும்னு தோணும். அந்த அமைதியான நேரத்தை எதிர்கொள்ளவே ஒரு விதமான பயம் இல்லைன்னா ஒரு தயக்கம் வரும். ஏன் இப்படி நடக்குது? நாம நம்மள கவனிக்க ஆரம்பிக்கும் போது வர்ற இந்த பயம் உண்மையில என்ன சொல்ல வருது? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பேசி பார்க்கலாம்.
நீங்க ஆரம்பிச்ச இடமே ரொம்ப சரியானது. இது வந்து பேய் படத்துல வர மாதிரி ஒரு அதிர்ச்சியான பயம் இல்ல. இது ஒரு மெல்லிய அசௌகரியம். உள்ள ஏதோ ஒண்ணு இருக்கு, ஆனா அதை நம்ம பார்க்க விரும்பலைங்கிற மாதிரி ஒரு உணர்வு. இன்னைக்கு நாம இந்த பயத்தை எப்படி சரி பண்றதுன்னு பார்க்க போறதில்ல. அதுக்கு பதிலா அதை சரியா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். ஏன்னா இந்த பயத்தை தப்பா புரிஞ்சுக்கிறதால தான் நமக்குள்ளேயே ஒரு தேவையற்ற போராட்டம் ஆரம்பிக்குது.
சரி, அப்போ இது கொஞ்சம் பிரிச்சு பார்க்கலாம். பொதுவா இந்த அனுபவத்தை ரெண்டு விதமா சொல்றாங்க இல்லையா? ஒண்ணு, எனக்குள்ள ரொம்ப இருண்ட மோசமான விஷயங்களெல்லாம் பாக்குறேன் அப்படின்னு. இன்னொன்னு, என்ன பத்தி நானே வச்சிருந்த ஒரு பிம்பம், ஒரு இமேஜ் உடையுது அப்படின்னு. இது ரெண்டும் வேற வேற பிரச்சனை மாதிரி தானே கேக்குது?
மேலோட்டமா பார்க்கும்போது அப்படி தெரியலாம். ஆனா உண்மையில அது ரெண்டும் ஒரே நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள் மாதிரி. நம்ம வாழ்க்கையில பெரும்பாலான நேரம் நம்ம ரொம்ப பிஸியா இருக்கோம். வேலை, குடும்பம், பொறுப்புகள், அடுத்த இலக்க நோக்கி ஓடுறது, புதுசா ஏதாவது கத்துக்கிறதுன்னு நம்மள நாமளே எப்பவும் ஏதாவது ஒரு விஷயத்துல ஈடுபடுத்திக்கிட்டே இருக்கோம்.
ஆமா, அது ஒரு பழக்கமாவே மாறிடுது. போன வாரம் ஒரு அஞ்சு நிமிஷம் கரண்ட் போச்சு, வைஃபை இல்ல. என்ன பண்றதுனே தெரியாம ஃப்ரிட்ஜை திறந்து சும்மா பார்த்துட்டு இருந்தேன். அந்த அமைதி அவ்ளோ சங்கடமா இருந்துச்சு. ஒரு கவன சிதறல் இருந்துகிட்டே இருக்கணும்னு நம்ம மனசு எதிர்பார்க்குது. பத்து நிமிஷம் சும்மா உட்கார சொன்னா கூட அது ஒரு பெரிய தண்டனை மாதிரி தெரியுது.
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த தொடர்ச்சியான பிஸி நிலை ரெண்டு முக்கியமான விஷயங்களை நம்ம கிட்ட இருந்து மறைக்குது. முதல் விஷயம், நாம பார்க்கவே விரும்பாத நம்ம குணங்கள், பொறாமை, கோபம், பாதுகாப்பின்மை உணர்வு மாதிரி விஷயங்கள். ரெண்டாவது விஷயம் இதை விட நுட்பமானது. நாம நமக்காகவே உருவாக்கி வச்சிருக்கிற நான் இப்படிப்பட்டவன் அப்படிங்கிற சுய உருவத்தோட பலவீனம். நாம அமைதியா இருந்து நம்மள கவனிக்க ஆரம்பிக்கும் போது இந்த பிஸிங்கிற விழிப்பூச்சு களைய ஆரம்பிக்குது. அப்போ மறைஞ்சிருந்த இந்த ரெண்டு விஷயங்களும் ஒரே நேரத்துல வெளிவர ஆரம்பிக்குது.
இதுதான் எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. நீங்க சொல்ற இந்த பொறாமை, கோபம், சுயநலம் இதெல்லாம் நமக்கு ஒன்னும் புதுசு இல்லையே, நம்ம கூடவே தானே இருக்கு. ஒரு நண்பர் பெரிய கார் வாங்கும்போது மனசுல லேசா ஒரு பொறாமை வர்றது, இல்ல டிராஃபிக்ல யாராவது கட்டடிச்சா கோபம் வர்றது, இதெல்லாம் டெய்லி நடக்கிறது தானே. அப்புறம் ஏன் தனியா உட்கார்ந்து கவனிக்கும் போது மட்டும் இது இவ்ளோ பெரிய பூதம் மாதிரி தெரியுது?
இங்க தான் ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்கு. அந்த உணர்வுகளே நேரடியா பயத்தை உண்டாக்குறது இல்ல. கோபம் மட்டுமே பயங்கரமானது கிடையாது. ஆனா நான் ரொம்ப அன்பானவன், பொறுமையானவன், எனக்கு கோபமே வராது அப்படின்னு தன்னை பத்தி ஒரு சுய உருவத்தை ரொம்ப ஆழமா நம்புற ஒருத்தருக்குள்ள கட்டுப்படுத்த முடியாத கோபம் வரும்போது தான் அது அதிர்ச்சியும் பயத்தையும் கொடுக்குது.
ஓ, அப்ப பிரச்சனை அந்த உணர்வுல இல்ல, அந்த உணர்வு நாம நம்மள பத்தி வச்சிருக்கிற கதையோட மோதுறதுல தான் இருக்கு. உதாரணத்துக்கு, நான் ரொம்ப தைரியசாலி, எதுக்கும் கலங்க மாட்டேன் அப்படின்னு நம்புற ஒருத்தருக்குள்ள திடீர்னு ஒரு சின்ன விஷயத்துக்கு பயமோ பதட்டமோ வந்தா அது அவரோட அடையாளத்தையே கேள்வி கேக்குது. நான் இப்படிப்பட்ட ஆள் இல்லையே, எனக்கு ஏன் இப்படி ஆகுது அப்படின்னு ஒரு குழப்பம் வருது.
முற்றிலும். அதனால நம்மள ஆட்டி படைக்கிறது அந்த உணர்வு இல்ல, அந்த உணர்வு நம்ம அடையாளத்துக்கு கொடுக்கிற அர்த்தம் தான். அன்றாட வாழ்க்கையில இந்த உணர்வுகள் வரும்போது நாம அதுக்கு ஒரு காரணம் சொல்லி நியாயப்படுத்திடுவோம். அவன் அப்படி பேசுனதால எனக்கு கோபம் வந்துச்சு, இல்லைன்னா அந்த வேலை சரியா நடக்காததால டென்ஷன் ஆயிட்டேன் அப்படின்னு ஒரு காரணம் இருக்கும். ஆனா தனியா உட்கார்ந்து கவனிக்கும்போது எந்த வெளிக்காரணமும் இல்லாம உள்ள இருந்து அந்த உணர்வுகள் எழும்பி வரும். அப்ப அதை நியாயப்படுத்த முடியாது, எந்த விளக்கத்துக்குள்ளேயும் மறைக்க முடியாது. அது அதோட உண்மையான ரூபத்துல தெரியும் போது நம்ம சுய உருவத்தோட நேருக்கு நேரா மோதுது.
ஓ, இந்த மோதல் தான் பயமா உணரப்படுது.
ஆமா, அந்த மோதல் தான்.
இருங்க, இதுல எனக்கு ஒரு சந்தேகம் வருது. சுய உருவம் உடையறதால தான் பயம்னா, தன்னை பத்தி எந்த பெரிய அபிப்பிராயமும் இல்லாத ஒரு லோ செல்ஃப் எஸ்டீம் இருக்கிற ஒருத்தருக்கு இந்த மாதிரி பயம் வராதா? அவங்களுக்குள்ளேயும் பொறாம கோபம் எல்லாம் இருக்குமே.
ரொம்ப அருமையான கேள்வி. சுய உருவம்ங்கிறது எப்பவும் பாசிட்டிவா நான் கிரேட் அப்படின்னு இருக்கணும்னு அவசியம் இல்லை. நான் ஒரு திறமை இல்லாதவன், நான் ஒரு சோம்பேறி, யாரும் என்னை மதிக்க மாட்டாங்க, இது கூட ஒரு விதமான சுய உருவம்தான்.
ஆமா, அதுவும் ஒரு அடையாளம்தான், நெகட்டிவ் அடையாளம்.
கரெக்ட், ஒரு நெகட்டிவ் சுய உருவம். இப்போ இந்த மாதிரி ஒருத்தர் தன்னை கவனிக்க ஆரம்பிக்கும் போது அவருக்குள்ளேருந்து திடீர்னு ஒரு லட்சியம், ஒரு ஆசை, இல்ல ஒரு திறமை வெளியே தெரிய ஆரம்பிச்சா அதுவும் பயத்தை கொடுக்கும்.
ஏன்னா அது அவரோட பழைய கதையை உடைக்குது.
ஆமா, அது நான் திறமை இல்லாதவன் அப்படிங்கிற அவரோட கதையை உடைக்குது. சோ மாற்றம் பாசிட்டிவா இருந்தாலும் சரி, நெகட்டிவா இருந்தாலும் சரி, நம்ம அடையாளத்தோட பிடி தளர்ந்தாலே பயம் வரும்.
இது ஒரு புது கோணம். அப்போ நாம எந்த ஒரு அடையாளத்தையும் பிடிச்சுக்கிட்டு தொங்க முயற்சி பண்றோம். இப்போ நீங்க சொன்ன அந்த மோதிர விஷயத்த ஒரு உதாரணத்தோட விளக்க முடியுமா? அந்த இருண்ட பகுதியும் சுய உருவம் உடையறதும் எப்படி ஒன்னா நடக்குதுன்னு.
நிச்சயமா. ஒரு கண்ணாடியை கற்பனை செஞ்சுக்கோங்க. நீங்க தினமும் அந்த கண்ணாடியில ஒரு குறிப்பிட்ட கோணத்துல, ஒரு குறிப்பிட்ட வெளிச்சத்துல உங்களை பார்த்து என் முகம் ரொம்ப தெளிவா அழகா இருக்கு அப்படின்னு ஒரு சுய உருவத்தை உருவாக்கி வச்சிருக்கீங்க.
சரி.
ஒரு நாள் வேற ஒரு கோணத்துல இருந்து சூரிய வெளிச்சம் உங்க முகத்துல படுது. அப்போதான் உங்க முகத்துல இருக்கிற சின்ன சின்ன தழும்புகள், சுருக்கங்கள் எல்லாம் முத முறையா தெரியுது. இப்போ அந்த தழும்புகள், அதாவது நம்மளோட இருண்ட பகுதிகள், ஏன் பயமுறுத்துது?
ஏன்னா அது என் முகம் அழகா இருக்குங்கிற என்னோட சுய உருவத்தை உடைக்குது.
மிக சரி. உங்க சுய உருவம் ஏன் உடையுது?
ஏன்னா தழும்புங்கிற உண்மை வெளிச்சத்துக்கு வந்துடுச்சு.
கரெக்ட். தழும்பு பயமுறுத்துது, சுய உருவம் உடையுது. இது ரெண்டும் ஒரே நேரத்துல நடக்கிற ஒரு நிகழ்வு, தனித்தனி விஷயம் கிடையாது.
வாவ், இது ரொம்ப தெளிவா புரியுது. இத புரிஞ்சுக்காம நாம என்ன பண்ணுவோம்னா, அந்த தழும்ப மறைக்க மேக்கப் போடுவோம். ஆனா நான் அழகா இருக்கேங்கிற சுய உருவத்தை மட்டும் காப்பாத்த நினைப்போம். ஆனா அது வேலைக்கு ஆகாது. நாம உணர்வுகளை சரி பண்ண முயற்சி பண்றோம், ஆனா அடையாளத்தை மட்டும் பாதுகாக்க நினைக்கிறோம்.
மிகச்சரி. இதுதான் நாம செய்யற அடிப்படை தவறு. இந்த புரிதல் இல்லாதப்போ இந்த பயம் ஒரு தனிப்பட்ட தோல்வியா பார்க்கப்படுது. எனக்குள்ள ஏதோ கோளாறு இருக்கு, நான் தியானம் பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து தான் எனக்குள்ள இவ்வளவு நெகட்டிவ் எண்ணங்கள் வருது, ஒருவேளை நான் மோசமாகிட்டு இருக்கேனோ அப்படின்னு நினைக்க ஆரம்பிக்கிறோம்.
அப்போ இதோட உண்மையான அர்த்தம் என்ன? இது ஒரு ஆபத்துக்கான அறிகுறி இல்லையா? உனக்குள்ள ஏதோ சரியில்ல, இந்த பாதையில போகாதே அப்படின்னு நம்ம மனசு குடுக்கற வார்னிங் சிக்னல் இல்லையா இது?
இது ஒரு பொதுவான தவறான புரிதல். இங்க புதுசா எதுவுமே உருவாகல. மறைஞ்சிருந்த எதுவும் வலுக்கட்டாயமா வெளியே இழுக்கப்படவும் இல்ல. உண்மையில என்ன நடக்குதுன்னா, நம்ம மனசு இனி தன்னைத்தானே ஏமாத்திக்க முடியாம போகுது. இத்தனை நாளா நாம நம்மள புரிஞ்சுக்காம இருக்க பயன்படுத்தின டெக்னிக்ஸ், அதாவது பிஸியா இருக்கிறது, கவனத்தை திருப்புறது, மத்தவங்க மேல பழி போடுறது, இதெல்லாம் இப்போ வேலை செய்யாம போகுது. அதனால வர்ற ஒரு தவிப்பு தான் இந்த பயம். சொல்லப்போனா இது ஆபத்துக்கான அறிகுறி இல்ல, நேர்மைக்கான அறிகுறி.
நேர்மைக்கான அறிகுறியா? அதாவது இத்தனை நாளா நாம நம்ம கிட்டயே ஒரு முகமூடி போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ அந்த முகமூடி களைய ஆரம்பிக்குது. அந்த நேரத்துல வர்ற ஒரு தர்ம சங்கடமான நிலை இது, அப்படிதானே? அப்போ பயத்துக்கு காரணம் சுய உருவம் உடையறதா இல்ல இருண்ட பகுதிகள் வெளியே வர்றதான்னு கேட்டா உங்க பதில் என்ன?
சுய உருவம் பலவீனமாகறதால தான் இருண்ட பகுதிகள் பயமுறுத்துது. அதே சமயம் நம்மளோட உண்மையான உணர்வுகள் அந்த இருண்ட பகுதிகள் பார்க்கப்படுறதால தான் சுய உருவம் பலவீனமாகுது.
ம் இது கோழி முதல்ல வந்ததா முட்டை முதல்ல வந்ததான்னு கேக்குற மாதிரி இருக்கு.
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். இது ரெண்டும் தனித்தனி காரணம் இல்ல, ஒரே இயக்கத்தோட ரெண்டு வெவ்வேறு அனுபவங்கள். இத புரிஞ்சுக்காம நாம ஒன்ன சரி பண்ணிட்டு இன்னொன்னு அப்படியே வச்சுக்கலாம்னு நினைக்கிறது தான் பிரச்சனை.
சரி, இந்த பயத்தை நாம ஒரு வார்னிங் சிக்னலா பார்க்க கூடாதுன்னா அப்புறம் எப்படி பாக்குறது? இது ஒரு நல்ல விஷயம் நடக்குதுங்கிறதுக்கான அறிகுறியா?
இந்த பயத்தோட உண்மையான அர்த்தம் வந்து நிறுத்து, பின்னாடி போ, உன்னை சரி பண்ணிக்கோ அப்படின்னு இல்ல. அதோட உண்மையான அர்த்தம் இதுதான்: உனக்குள்ள இருந்த ஒரு பொய் அதோட பிடியை இழக்க ஆரம்பிச்சிருக்கு, அவ்வளோதான். இந்த உண்மையை நாம உணரும்போது நாம எந்த செயலும் செய்ய தேவையில்லை. தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு இந்த பயத்தை எதிர்கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை. தெளிவு மட்டும் போதும்.
அப்ப இது ஒரு தனிப்பட்ட தோல்வி இல்ல, மாறா மறைச்சு வச்சிருந்த உண்மைகள் வெளிச்சத்துக்கு வர்ற ஒரு தருணம். இது ஒரு விதமான வெளிப்படைத்தன்மையோட தொடக்கம்னு சொல்லலாமா? இது வரைக்கும் நம்மள நாமளே ஏமாத்திக்கிட்டு இருந்த ஒரு நிலையிலிருந்து ஒரு படி மேல வர்ற மாதிரி.
மிக சரியா சொன்னீங்க. இது மறைவு நிற்கும் தருணம், விளக்கங்கள் மெலியும் தருணம், அடையாளம் தளரத் தொடங்கும் தருணம், நாம நம்மள பத்தி வச்சுக்கிட்டு இருக்கிற கதைகள் வலுவிழக்கும் தருணம். உங்களை கவனிக்கும் போது பயம் வர்றது நீங்க ஆபத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம் இல்ல, நீங்க இனிமேல் ஒளிஞ்சு வாழலன்னு அர்த்தம். இந்த ஒரு புரிதல் எல்லாத்தையும் மாத்திடும். அந்த பயத்தோட போராடுறதுக்கு பதிலா அது ஒரு மைல்கல்லா பார்க்க முடியும்.
ஆ, நம்மள நாம கவனிக்க ஆரம்பிக்கும் போது வர்ற பயம் உண்மையில ஒரு கெட்ட அறிகுறி இல்ல. அது ஒரு முக்கியமான மாற்றத்தோட அறிகுறி. அது நம்ம சுய உருவத்துக்கும் நாம மறைச்சு வச்சிருக்கிற உணர்வுகளுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு மோதலால வருது. அந்த பயம் உன்கிட்ட ஏதோ தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லல. அதுக்கு பதிலா உன்கிட்ட இருந்த ஒரு பொய் உடையுது அப்படின்னு சொல்லுது. இதுவரைக்கும் நம்ம பேசுனது இதுதான்.
ஆமா, ஆனா இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. நாம இந்த பயத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டு அதை கடந்து போகும்போது ஒரு புது சவால் வரும்.
ஓ, அப்படியா?
ஆமா, இந்த முறை அது பயம் இல்ல, ஒரு விதமான வெறுமை, சலிப்பு, இல்லனா எதுவுமே நடக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு. நிறைய பேர் இந்த கட்டத்துல தான் தங்களை கவனிக்கிற பயிற்சியை நிறுத்திடுவாங்க. பயம் இருந்தப்ப கூட ஏதோ ஒண்ணு நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஆனா இந்த வெறுமை அதை விட கஷ்டமா தோணும்.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா அந்த தீவிரமான பயம் இருக்கும்போது ஏதோ ஒரு பெரிய போராட்டம் நடக்குது, நாம முன்னேறிட்டு இருக்கோம்னு ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா அந்த போராட்டம் முடிஞ்சு ஒரு அமைதி வரும்போது அது ஒரு வெற்றிடம் மாதிரி தோணும். எதுக்கு இதெல்லாம் பண்ணணும்னு ஒரு சலிப்பு தட்டும். அப்போ இந்த ரெண்டாவது நிலை, அதாவது இந்த வெறுமை உண்மையில என்ன?
அதுதான் அடுத்த கட்ட வளர்ச்சி. முதல் கட்டத்துல நாம நம்மளோட பொய்யான அடையாளத்தோட போராடினோம். இப்போ அந்த போராட்டம் முடிஞ்சிருச்சு. அந்த பழைய அடையாளம் உடைஞ்ச பிறகு அந்த இடத்துல ஒரு காலி இடம் உருவாகுது. அந்த காலி இடம்தான் வெறுமையா உணரப்படுது.
இது ஒரு பின்னடைவு இல்லையா?
இல்ல, இது ஒரு முன்னேற்றம். பழைய வீடு இடிக்கப்பட்ட பிறகு மிச்சம் இருக்கிற காலிமனைய பாக்குற மாதிரி.
அந்த காலி மனையில என்ன பண்றதுன்னு தெரியாம நிக்கிற நிலைதான் அது. அப்போ நிறைய பேர் அந்த காலி இடம் சங்கடமா இருக்குன்னு பழைய இடிஞ்சு வீட்டு சாமான்களை வச்சே திரும்ப ஒரு சின்ன குடிசையை கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது ஒரு புது அடையாளத்தை உருவாக்கிக்கிறாங்க. நான் பயத்தை ஜெயித்தவன், நான் ஆன்மீக பாதையில் செல்பவன் அப்படின்னு.
மிகச்சரியாக. அந்த வெறுமையை தாங்கிக் கொள்ள முடியாம நாம அவசர அவசரமா ஒரு புது கதையை உருவாக்க ஆரம்பிக்கிறோம். ஆனா உண்மையில அந்த வெறுமை ஒரு வாய்ப்பு. அது ஒரு சுத்தமான கேன்வாஸ் மாதிரி. அதுல எதை வரையணும்னு நாம் அவசரப்படாம அந்த வெறுமையோட சும்மா இருக்க கத்துக்கிறது தான் உண்மையான சவால். அந்த பயத்துக்கு அப்புறம் வர்ற சலிப்பு இங்க ஒண்ணுமில்ல கிளம்புன்னு சொல்லல. அது இப்போதான் உண்மையான வேலை ஆரம்பிக்குது, அவசரப்படாதேன்னு சொல்லுது. அந்த இடத்துல தான் பொறுமை ரொம்ப முக்கியமாகுது.
அப்போ நாம இந்த முழு பயணத்தையும் ரெண்டு கட்டமா பார்க்கலாம். முதல் கட்டம் பயத்தோட மோதுறது. அதாவது நம்மளோட பொய்யான அடையாளத்துக்கும் உண்மையான உணர்வுகளுக்கும் நடுவுல நடக்கிற சண்டைய வேடிக்கை பார்க்கறது. ரெண்டாவது கட்டம் அந்த சண்டை முடிஞ்ச பிறகு வர்ற அமைதிய, அந்த வெறுமைய எந்த அவசரமும் இல்லாம எதிர்கொள்றது. முதல் கட்டத்துல தைரியம் தேவைப்படலாம், ஆனா ரெண்டாவது கட்டத்துல பொறுமை தான் ரொம்ப முக்கியம்.
நீங்க அதை ரொம்ப அழகா தொகுத்து சொல்லிட்டீங்க. அந்த வெறுமைங்கிறது ஒரு முட்டுச்சந்து கிடையாது, அது ஒரு திறந்த வெளி. அந்த இடத்துல தான் எந்த அடையாளமும் இல்லாம, எந்த கதையும் இல்லாம நாம உண்மையிலே யாருங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. நீங்க இப்ப யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
தீவிரமான பயம்ங்கிறது ஒரு பொய்யான அடையாளத்தோட வீழ்ச்சின்னா, அதுக்கு பிறகு வர்ற அந்த ஒண்ணுமில்லாத வெறுமையான நிலை உண்மையிலே எதை குறிக்குது? அது ஒரு சோர்வான முடிவா இல்லாம ஒரு புதிய இன்னும் நேர்மையான தொடக்கத்துக்கான ஒரு வெற்று பக்கமா இருக்கலாம் அல்லவா? அந்த வெற்று பக்கத்துல எதையும் எழுதாம சும்மா அதை இருக்க அனுமதிக்கிறதுக்கு நம்மால முடியுமா?